பிரான்சில் பனிப்பொழிவுடனான கிறிஸ்துமஸ் விடுமுறை நாட்கள் ஏற்பட வாய்ப்புகள் சிறிய அளவில் உள்ளது என குறிப்பிடப்படுகிறது. அதுவரை பிரான்சில் பொதுவாக லேசான குளிரான காலநிலை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அவ்வப்போது குளிர்ச்சியான அலைகள் மலைகளின் பனிப்பொழிவை கொண்டு வரும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். நவம்பர் மாத இறுதியிலிருந்து பிரெஞ்சு மலைத்தொடர்கள் ஏற்கனவே நல்ல பனிப்பொழிவை பெற்றுள்ளன. வடக்கு ஆல்ப்ஸ் உள்ளிட்ட பல மலைப்பாங்கான இடங்களில் இந்த நேரத்தில் சராசரியை விட அதிகமான பனிப்பொழிவு காணப்படுகிறது. இருப்பினும் இந்த டிசம்பரில் இயல்பை விட சுமார் ஒரு பாகை அதிகமாக வெப்பநிலையை குறைக்கின்றன. ஆரம்பகால பனிப்பொழிவு கடுமையான குளிர்காலத்திற்கான அறிகுறி அல்ல. மேலும் டிசம்பர் 24 அல்லது 25ஆம் திகதிகளில் குறிப்பிடத்தக்க குளிர்ச்சியான மற்றும் பனிப்பொழிவுடனான காலநிலை ஏற்படும் என ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் சமவெளிகளிலும் பெரிய நகரங்களிலும் பெரிய அளவில் பனி குறைவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. கிறிஸ்துமஸ் பனி நிலப்பரப்பைக்கான மலைப்பகுதிகளை சிறந்த இடமாகும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். கிறிஸ்துமஸில் பனிப்பொழிவு இருக்கும், ஆனால் அது முக்கியமான உயரத்தில் குவிந்து கிடக்கும். சமவெளிகள் கடைசி நிமிட ஆச்சரியத்திற்காக தினசரி வானிலை முன்னறிவிப்புகளை கண்காணிக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது.